அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இதுபோன்று செய்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் ஜமாத்தோடு நீங்கள் தொழுகக்கூடிய நேரத்தில் இது போன்ற தவறுகளை செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாம் பின்பற்றி கொள்ளுவோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லீம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே அறுநூற்றி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. மேலும் தப்சீர் தப்ரீலே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸும் இடம்பெறுகிறது. இந்த இரண்டு ஹதீஸுகளை நாம் பார்க்கலாம். முதலிலே தப்சீர் தப்ரீலே பாகம் ஒன்பது பக்கம் நூற்றி அறுபத்தி ரெண்டில் பதிவாகி இருக்கிறது. நாங்கள் தொழுகையில் இன்னார் மீது சலாம், இன்னார் மீது சலாம் என்று கூறிக்கொண்டிருந்தோம். அப்போதுதான் குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவிமடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்ற ஏழாவது அத்தியாயம் இருநூத்தி நான்காவது வசனம் இறக்கப்பட்டது என்று இங்கே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். மேலும் முஸ்லிமிலே அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இமாம் ஓதும்போது நீங்கள் மௌனமாக இருங்கள். இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுகக்கூடிய நேரத்தில் இமாம் அல்ஹம்து சூராவோ துணை சூறாவோ ஓதும்போது நாம் செவிதாழ்த்தி அதை கேட்க வேண்டும். நாமும் அதுபோன்று பின்னால் ஓதுவது கூடாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய நேரத்தில் இமாம் அல்ஹம்து சூரா ஓதினால் நாம் மௌனமாகத்தான் இருக்க வேண்டும். நாமும் அவரோடு உடன் அமைதியாக மனதிற்குள்ளேயோ சப்தமாக ஓதக்கூடாது. துணை சூரா இமாம் ஓதும்போது நாமும் மௌனமாக அதை கேட்க வேண்டுமே தவிர அதை நாம் மௌனமாக ஓதுவதையும் கூடாது. ஆகவே குர்ஆனிலே ஏழாவது அத்தியாயம் இருநூத்தி நான்காவது வசனத்தில் குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவி மடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது. இமாம் ஓதினால் நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும், நாம் பின்னால் ஓதக்கூடாது அருள் செய்யப்படுவதற்காக.